ஒரு பழங்கால அமைப்பில் ஒரு இவர் முக்கியமான சம்பவம். ஹோட்டலில் வந்து வெளிக்கிற நேரம் பார்த்து ஒரு சம்பவம். இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி ஒரு சிக்கலை கண்டு பார்த்து வந்து ஒரு 2 பேர் பைக்கில் வந்தவே பின்னால் சொதப்பிட்டோம் அப்படின்றதே ஒரு கவலைக்குரிய ஒரு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற மாத்தளை மாவட்டத்துக்குரிய தம்புள்ள பகுதியில் இருக்கிற லியா ஓட்டர் விழான்னு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கிறேன். இதுக்காண்டு பார்த்தீங்கன்னா நண்பர் ஒரு ஆளோட வெட்டிங் அவுட்டோர் அதை எடுக்க தான் வந்திருக்கோம். குறிப்பாக வந்து எங்களோட ஃபங்க்ஷன், எங்களோட வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்திருந்தது அந்த டீமோட தான் வந்து நாங்கள். குறிப்பாக வந்து இந்த ஓட்டோ விழா வந்து உண்மையிலுமே வடிவாக இருக்குது. அந்த இடங்களை நீங்கள் அந்த ஹோட்டலில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களில் வரேன்டா கிட்டத்தட்ட ஒரு 30,000 பே பண்ணி தான் அந்த ரூமில் நின்றா தான் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இப்படியான சந்தர்ப்பங்களில் வந்து நாங்கள் இலகுவாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து இந்த ஷூட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு இங்கேருந்து ரிவர் ஸ்டோனில் ஷூட் எடுக்கிற பிளான் வச்சிருக்கேன். அதை தவிர்த்து செம்புவத்தை லேக், இது ரெண்டுலேயும் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். எது சரியாக வரும்ன்றது தெரியல, நாங்கள் பார்ப்போம். இப்போ நான் இந்த ஹோட்டலை காட்டுறேன் பாருங்கள், இப்படி வியூவாக இருக்கும். அதே மாதிரி ட்ரோன் ஷூட்டையும் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே நிறைய இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ நாங்கள் வந்துக்கிறது விடியப்புறம்ன்றதால இப்போ தான் வந்து கூட்டுதல் செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்துக்கிட்டா என்ட்ரன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பழங்கால அமைப்பில் ஒரு பிரம்மாண்டமான முறையில் இருக்குது. இப்போ நாங்கள் வந்தது கேடிஹெச்லேயும் அதே மாதிரி car ஒன்றுலேயும் தான் வந்து நாங்கள். இதில் பாருங்கள், லியா வாட்டர் வேர்ல்ட் அப்படின்னு போட்டிருக்கணும். சரியாக உச்சரிக்கிறேன்னான்றது தெரியல. இதில் மெட்டாக்கள் எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கணும். ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் நான் அப்படியே போய் காட்டுறேன். பாருங்களேன் இப்படி இருக்குன்னு இந்த வியூ. கிட்டத்தட்ட இந்த படிக்கட்டுகளை பார்க்கல ஜாப்பு மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கலாம்டா வெயிட்டிங் ஏரியா பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் பூக்கள் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். சரி, இப்படியே நாங்கள் இந்த ரூம் பகுதிகள் மற்ற இதில் வந்து ஒரு லேக் கொண்டு இருக்குது. அந்த லேக் தான் இந்த இடத்தின் வடிவே டிசைட் பண்ணும். இங்கே பாருங்கள், இந்த ஹோட்டல்கள் வித்தியாசமாக இருக்கும். அது ரோட் ஷோவில் பார்க்கல என்ன வடிவாக பார்க்கலாம். ஒரு நைட் ஸ்டே பண்ணுறதுக்கு இங்கே இந்த காலப்பகுதியில் வந்து 27,000 28,000 ரூபா பே பண்ணவே. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த லேக். இதோட சுற்றி வர எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படியான ஹட்டுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் காட்டுறேன் பாருங்கள், கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் வந்து எல்லா ரூமுகளும் இருக்கும் இந்த லேக்கை சுற்றி. நல்லா இருக்குது தானே? கட்டாயம் இப்படியான இடங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஆனால் காசுகள் பிரச்சனையால் அப்படியே நாங்கள் விட்டுருக்கோம். ஸ்ரீலங்கா பொறுத்தவரை நிறைய ஹோட்டல்கள் இருக்குது. இப்படி பாருங்கள், டீமாக்கள் எல்லாமே இதாகி கொண்டிருக்கணும். கப்புள்ஸை காட்டுறது அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. ஆனால் மற்ற செயற்பாடுகளெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ அப்படியே இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்காண்டு. இப்போ தான் அந்த ஹோட்டலில் வியூவை முழுமையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து வேலை செய்யணும் பாருங்கள். இந்த லேக்கில் இருக்கிற குப்பையிலெல்லாம் விடிய காத்தால் வந்து அள்ளி கொண்டு இருக்கணும். அதால் தான் இந்த மெயின்டெனன்ஸால் தான் இந்த ஹோட்டல் இப்படி வடிவாக இருக்குது. அதோட இப்போ இந்த லேக்கில் வந்து அந்த தண்ணி போட்டிருக்கணும் பாருங்கள், இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இது ஒரு இடம், இஞ்சால 2, அதே மாதிரி இஞ்சால 3, அதே மாதிரி அங்கால வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஷூட்டை பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே நான் கண்ணால் பார்த்ததோட ட்ரோனில் பார்க்க சூப்பராக இருக்குது. இதை சுற்றி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மலைகளாக தானே இருக்குது. உண்மையிலும் எதிர்பார்க்கல. சூப்பர் வியூ உண்டு. இந்த ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது booking.comலேயே நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஷாட்டை கேட்டு கொஞ்சம் மெல்லண்டி எடுத்துகிட்டு ஏன்னா சார்ஜ் போடலாம். 2 பேட்டரி தானே இருக்குது. அப்போ ஒரு பேட்டரியை சார்ஜ் போட்டுட்டு விட்டோம்னா அடுத்த பேட்டரி வெல் அவுட்டோர்லாம் எடுத்து முடிகிறதுக்கு இடையில எங்கிட்ட சார்ஜ் ஆயிரும். ஏன்னா 2-3 இடங்கள் பிளான் பண்ணியிருக்கேன் தானே, அதால். அதோட நீங்கள் ட்ரோன் ஷாட்டில் இந்த ஸ்விம்மிங் பூலில் பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே நல்ல ஒரு வடிவான ஸ்விம்மிங் பூல். நீங்கள் இதில் வந்தீங்கன்னா அந்த வெள்ளக்காரர்கள் எல்லாம் இருப்பினும் அந்த ஏற்பாடுகள்லாம் இதில் பாருங்கள் செய்து வச்சிருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள் கட்டாயம். வெளிநாடுலேருந்து வரீங்களா பெரிய ஆசை இருக்காது. ஆனால் இலங்கையை பொறுத்த மட்டும் இது ஒரு பெரிய பட்ஜெட்டான ஹோட்டல்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்த ரூம் செட்டப் உள்ளே போய் பார்க்க இல்லாது ரெண்டு பார்த்தீங்கன்னா செக்இன் பண்ணால் தான் அது அவையிலே வந்து திறந்து விடுவேணும். ஆனால் இந்த வெளி செட்டப்பை பாருங்களேன், உண்மையிலுமே மைண்டுக்கு ரிலாக்ஸாக சூப்பரான ஒரு ஹட் மாதிரி செய்து வச்சிருக்கணும் இந்த இடத்த. ஷூட் எடுக்கிறது வந்து சொல்கிறது ஈஸியாக இருக்கலாம். ஆனால் அதுக்கு போஸ்ட் கொடுத்து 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 பொம்பளை மாப்பிள்ளை வந்து கஷ்டப்படுவிடும் பயங்கரமாக. வேலும் வந்து அந்த கேமராமேன் டீமுகளில் ஒன்று தான். உங்களோட பேர் என்ன? உங்களோட தான் தனுஷன்.
தனுசன்.
மற்றவர் ஜனோஜன், 2 பேர். மற்றது கேமராமேன் டீமாக ஒரு 5 பேர் வந்தது. இதில் வந்து இவர் முக்கியமான Bro பேர் தர்ஷன்.
இவர் தான் ஹெட் ஆஃப் the cameraman. என்ன பேர் தர்சன்.
தர்ஷன் ஓகே. இவர் தான் வந்து மெயின் வீடியோகிராஃபர். எங்களோட வீடியோ எங்களோட வெட்டிங் இதுலேயும் பார்த்துருப்பீங்க. உங்களோட ஸ்டூடியோட பேரை சொல்லுங்களேன் எங்களுக்கு.
Butterfly creation.
Creation. இவன் லிங்க் இதெல்லாம் போடுறேன். இதில் பாருங்கள், சோனிலாம் அடிக்கணும். இந்த கேமராக்கும் எங்களுக்கு எங்களோட ஒஸ்மோக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுக்கும் 1 இன்ச்சு சென்சர் இருக்குது. இது கூட இருக்கும் போல நம்மளுடைய குவாலிட்டி லென்ஸ்கள் இருக்கும். பாருங்க எப்படி நிற்குதுண்டு. இன்னும் வேறு என்ன முடிப்பீங்களா வேறு இடங்கள் பார்க்குறதுக்கு? நாளைக்கு தான் போய் சேரிடம் போல இருக்குது. இப்போ தான் ஒரு 2-3 ஷாட் போகுது.
கொஞ்சம் அக்ஷயா கொஞ்சம்.
சிரிச்சு கொண்டு.
சரி, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது என்ன பரிதாபங்களை பார்த்துட்டு என்னென்ன செய்யணும் அப்படின்னு. அதோட வந்து இப்போ இந்த கிம்பில் தந்துட்டு போயிடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டாக இருக்குது. இதில் தூக்கி என்னென்ன தான் எடுக்கிறாங்களோ தெரியல. இங்கே பாருங்க, உண்மையிலுமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். எந்த தொழிலுமே கஷ்டம் தான். அது இஷ்டப்பட்டு செய்யல கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதோட இந்த ஷூட் வந்து வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஷூட் எடுத்துட்டு நான் ஃபுல்லாக ஃப்ரீ, மற்ற நாட்கள் எல்லாம் ஃப்ரீ. இப்போ கிட்டத்தட்ட 10:30 ஆகுது, இன்னும் 11 மணி ஆகும் போல் இருக்குங்க அது வலிக்கிடவே. சரி, இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்து சார்ஜ் போட்டிருந்தேன் நான். யாரோ அந்த ரூமுக்குள்ளே வந்து கழட்டிட்டாங்க போல இருக்குது. ரெண்டு ரெண்டு சார்ஜ் தான் ஏறி இருக்குது சம்பவம். இப்போ எப்படியாவது சார்ஜ் போடணும்னு நிற்கிற இடங்கள்ல சார்ஜ் போட்டு இதாக்கணும். 3 பேட்டரி இருந்தால் ஒன்று மற்ற ட்ரோனோட திருத்த கொடுத்ததோட இருக்குது. அதை எடுக்கிறது கொஞ்சம் பாவம், இந்த கிழமையில எடுக்கலாம் போல இருக்குது. அதுக்கும் ஏதோ 23,000 24,000 ரூபா கேட்குறாங்க. சும்மா திருத்த கொடுத்தாலே அவ்வளோ விலை வருது இலங்கையை பொறுத்த மட்டும். சரி, இப்போ வெயிட்டிங் ஏரியாவில் கேட்டு ஒரு மாதிரி சார்ஜ் போட்டாச்சு. 2 வாகனத்தில் வந்துன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பொம்பளை மாப்பிள்ளையோட 13 பேர் வந்திருக்கு இந்த ஷூட்டுக்கு. பாருங்க, இந்த 2 வாகனம் தான். சரி, இதில் எப்படியும் சார்ஜ் ஒரு அரை மணி நேரத்துக்கு தான் ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலேருந்து முடிச்ச பிறகு செம்புவத்தை போக மட்டும் பிளான் பண்ணாங்களா, ஆனால் அதில் வந்து கார்கள் போகிறது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் வந்துட்டு இதுலேருந்து ரிவர் ஸ்டோனோட அப்புறம் வாட்டர் ஃபால் வந்து தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னவேல் தண்ணி இல்லைன்னு அறவே இல்லை, எல்லாமே இருக்காது, ஓரளவுக்கு தண்ணி குறைவாக இருக்கும். இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வெளிக்கிட போகிறோம். சரி, ஒரேடியாக காரில் போய்க்க நாங்கள் காரில் வந்து நாங்கள் காரில் போய் கண்டினியூ. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வெளிக்கிட்டோம் ஹோட்டல்லேருந்து. ஹோட்டலில் வந்து வெளிக்கிற நேரம் பார்த்து ஒரு சம்பவம். அந்த கப்புள்ஸ் ஆக்கள் வந்து அந்த ரூமில் அந்த ஹோட்டலில் தான் தங்கினவே. அப்போ வந்து அந்த பாத்திங் டவல் என்ன பாத்திங் டவல் உண்டா காணையிலையா அண்டு அந்த ஹோட்டலில் ஒரு மேனேஜர் ஒரு ஆள் வந்து கேட்டார். அப்போ சொன்னாங்க, நான் எங்கள்கிட்ட ஒன்று தான் இருந்தது அப்படின்ட்டு. கடைசி வரைக்கும் விடையில என்ன அப்படியா. பிறகு வேலையில் என்ன செய்யணும்னா காசை கொடுத்துட்டு வந்துட்டோம். அது ஆட்ட மிஸ்டேக் அப்படின்ட்டு தான் தெரியல. இவ்வளோ பெரிய ஹோட்டலில் பெரிய ஹோட்டல்களில் வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஹோட்டலில் வந்து சீப்பாக அந்த டவலை காணலை அப்படின்ட்டு கேட்குறாங்க. அவங்களோட இது மைண்ட் செட் அப்படி தான் இருந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து நாவலை வந்துட்டோம். நாவலையால் தான் அப்படியே நாங்கள் ரிவர் ஸ்டோன் போகிறோம். இதில் போய்க்கலே எங்களுக்கு ரிவர் ஸ்டோன் மேலே வந்து கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதில் பார்த்தீங்களா பனிப்புகார் இருக்குது. இஞ்சால வெயிலாக இருக்குது, அங்கால பனிப்புகாராக இருக்குது. ரிவர் ஸ்டோன் பகுதியே கரையி போன மாதிரி இருக்குது இஞ்சால பக்கத்தில். இப்போ வெதர் எங்கள் இடங்கள் எப்படி இருக்கும். சரி, இப்போ முருகா அந்த டேம் வியூ பாயிண்டில் நிப்பாட்டிட்டோம். அங்கால பக்கத்தில் பார்க்கல கொஞ்சம் வறண்டு இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இஞ்சால பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த துண்டுக்குள்ளே தான் மறக்க அந்த டேம் இது இருக்குது. அந்த முன்பகுதி வான் பகுதி சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் நிப்பாட்டினா இது பாருங்க அப்படி இருக்குன்னு. வேலைக்கெல்லாம் இந்த இது வந்து புதுசாக இருக்கும். நாங்கள் டெய்லி வந்து வந்து பழகி எங்களுக்கு அந்த ஹைப் இருக்காது, அவ்வளோதான். ஆனால் சந்தோஷமாக இருக்கும் இந்த இடத்துல. தூரத்தில் இந்த மலையின் வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாமே ரிவர் ஸ்டோன் பகுதிக்கு இந்த மலை தான். வேறு ரகம், உண்மையிலுமே அழகான ஒரு இடம் இந்த இடமெல்லாம். இடத்துல வந்து குரங்குகள் தொல்லை கொஞ்சம் மோசமாக இருக்கும், கவனமாக இருங்க. உடமைகளில் திறந்து கார்களை திறந்து வச்சுட்டு போனீங்கன்னா சரி சம்பவம் தான். இதில் அடுத்த சம்பவம் ஐஸ்கிரீம் வேன் வந்தது செட் ஆகிட்டாங்க. இதில் இது குரங்கு கொடுத்தவன்டா இப்போ சம்பவம் செஞ்சிடும். மொட்டை கொண்டு வாட்டி நாங்கள் என்ன காற்று இந்த இடத்துல, ஐயோ யார் ஒன்று போகுது இதால். இதில் ஐஸ்கிரீம் குடிச்சு குடிக்க அளவுகளோட அப்படியே வலிக்கிட போகிறோம். ஏன்னா டைம் வந்து எங்களுக்கு மட்டுப்பட்டா இருக்குது.
சரி, இப்போ நாங்கள் ரிவர் ஸ்டோனுக்கு பகுதிக்குள்ளே வந்துட்டோம். 12:41 நேரம். பாப்போம் என்ன கட்ட வேண்டிய. இதுக்கு பிறகு சேராலா எல்லாம் போய் விடிஞ்சிடும். பின்னால் டீமாக்கள் டிரைவர் மாறிட்டார், எக்ஸ்பர்ட் டிரைவர் இதுக்குள்ள தேவைன்றதால. வளமையாக இந்த பாலத்தடியில் நிப்பாட்டுறாங்க. ஆனால் இன்றைக்கு டைம் இல்லாதால அப்படியே போகிறோம். இதுக்குள்ள தண்ணி வரும். இல்லை நான் குளிக்கிறாங்க பாருங்க படியங்களெல்லாம். சேரால வாட்டர் ஃபால் போகிறதால வந்து இடையிலேயே திரும்பணும்.
நல்ல நீ பல பக்கத்தால போட்டடியா.
அந்த ஒரு விஷயத்தை வந்து மறந்துடுவிடம் புதுசாடுறார்கள் அப்படின்னு சொன்னான். முன்னுக்கு விடாத விடாத அவர் முன்னுக்கு விட்டு போயிட்டு இருந்தோம்.
உனக்கு இடப்பக்கம் அங்க இருக்கு.
இப்போ அவளுக்கு கால் பண்ணி வேற சொல்லி போட்டு நிற்கிறோம்.
ஓ நீ இடப்பக்கம் இப்ப கீழே வந்து நானும் திவாவும்
சேராலா இருக்கிற இடத்தடிக்கு வந்துட்டோம். ஆனாலும் ஒரு சம்பவம் இதுதான் பாக்கி இடது பக்கம் கடை ஒன்றையுமே காணல. திங்கக்கிழமை சாப்பாடு இல்லை சம்பவம்.
சாப்பாடு இல்லை,
சரி, ரங்கியை நான் அப்படியே இங்கே விசாரிக்க வந்தேன். நான் இதில் ஃபாரஸ்ட் ஆகல் இருக்குன்னு தானே அப்போ வேல்ட விசாரிக்க வந்த நாங்கள் தண்ணி குறைவு அப்படின்னு தான் சொல்லினோம். அதால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்ப்போம் மட்டும் பார்க்குறேன். நானும் நிவேதனும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தண்ணி இல்லை, ஷூட் எடுக்கலாம்னு சொல்லினோம். அதே மாதிரி வெட்டிங் ஷூட்டுக்கும் வந்து விடுறதில்லை அப்படின்னு தான் சொன்னவே. இல்லை டிக்கெட் எடுக்கணும் போல் நாங்கள் போகிறோண்டாலே. இப்போ கீழே போகண்டு பார்த்தோம். ஆனால் இதிலே வந்து ஃப்ரீ ஷூட் எடுக்கலாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேராலாவில் வந்து ரெண்டு கப்பல் செத்ததாம். அதே மாதிரி ரிவர் ஸ்டோனில் வந்து காற்று பிரச்சனை இருக்கான். பிட்டவள நிலையம் ரெண்டு பேர் ஏதோ பிரச்சனைக்குரியதா நடந்தாம். அதால் வந்து ஃப்ரீ ஷூட்டை வந்து இங்கே எடுக்க அப்படி நம்ம இல்லை அப்படின்னு சொல்லி நக்கல்ஸை பொறுத்த மட்டும் இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி ஒரு சிக்கல் ஒன்று வந்திருக்குன்றது என்ன கேட்கல. ஆனால் தண்ணி சத்தம் கேட்கவில்லை. வளமையாக வந்து தண்ணி சத்தம் கேட்கும் இந்த சேராலால். இப்போ வந்து 8ஆம் மாதம், இதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். 7ஆம் மாதம், 8ஆம் மாதம், 7ஆம் மாதம் சோகத்தோட இந்த இடத்துல இருந்து வலிக்கிட போகிறோம். சார் சோகம்ன்றதை விட வேஸ்ட். சரி, நாங்கள் இப்போ அப்படியே வந்து பிட்டவலை பதன மினி வேர்ல்டு அடிக்க வந்துட்டோம். பயங்கர காற்றா இருக்குது வெளியில எல்லாம். ட்ரோனெல்லாம் விட்டோம்னா ட்ரோனுக்கு சொரி .com தான். இதில் பாருங்கள் நிறைய பேர் ரெண்டு பார்க்கணும். நாங்கள் இதில் எல்லாம் நிற்க போகிறோம். ஏன்டா இதில் வந்து ஃப்ரீ ஷூட் வந்து எடுக்கலாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த பாருங்க எப்படி இருக்கு இந்த வியூ அட்டன் வில்லேஜ். இல்லைன்னா நிறைய பேர்
இங்கே நடந்து போகணுமா?
அங்கே இதால் நடந்து போய் தான் அந்த பிட்டவலை மினி வேர்ல்டு போகிறது. ஆனால் நாங்கள் இதில் எடுக்கலான்றாலும் நேராக தான் போகணும் ரிவர் ஸ்டோனுக்கு. இங்கே போய் கேமரா இதுலேயும் விட மாட்டாங்க போல இருக்குது இதுலேயும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து என்னால் விசாரிச்சு நான் எடுக்கலாமாண்டு மாறிக்கிறி எடுக்கலாமான்ட்டு. ஆனால் இதில் வந்து இல்லை நீங்கள் அறவே எடுக்கலாத அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த வியூவை பாருங்கள் எப்படின்ட்டு பயங்கர காற்று. இதெல்லாம் இப்போ ரிவர் ஸ்டோன் மேல் பகுதியெல்லாம் போனோம்னா தூக்கி எறிஞ்சிடும் போல இருக்குது. அந்தளவுக்கு கொடூரமையாக இருக்கும் காற்றுகள். சம்பவம். நாங்கள் இதில் இந்த ரோட்டில் தான் நிப்பாட்டி வியூ பாயிண்டில் தான் எடுக்கலாம். போகிறதுக்கு முன்னுக்கு வந்து இங்கே எங்களோட வந்து ப்ரோ ஒரு ஆள் மேலே ஏறி வியூ பார்க்கலான்ட்டு சரி ப்ரோ வாங்க பார்ப்போம் போய் கொண்டு இருக்கிறோம். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இந்த வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. இதுல எல்லாம் ஃப்ரீ ஷூட் எடுக்க விடலாம். ஆனால் இங்கே ஒன்றே பண்ணுறாங்களா அப்பா என்ன காத்துடா சாமி. யாரேன் காற்றை நான் காட்டுறேன் எப்படி அடிக்கிறேன் பிச்சு பிடுங்குது காற்று. சொர்க்கம் ஐயா சொர்க்கம், நெருப்பாக இருக்கு.
அப்புறம் எப்படி இருக்குது வியூ பாயிண்ட் உங்கள்தான்? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ப்ரோ வந்து வைக்கப்படுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சால ஏறி அப்படி ஏறி அங்கே ஏறி அப்படி ஏறி வச்சிட்டோனுங்க அவடத்தடிக்கு போகணும். இங்கே பாருங்க காற்று எப்படி அடிக்குதுன்னு காட்டுறேன்னு. ஆனால் இதில் எல்லாம் பாருங்கள், அந்த பிட்டவில் பார்த்தீங்கன்னா போகிற துண்டு எல்லாமே ஃபுல்லாகவே வறண்டு போயிட்டு இந்த 8ஆம் மாதம் 7ஆம் மாதம் இதில் இருந்து நாங்கள் வெளிக்கிடும். அதாவது ஒரு வியூ பாயிண்ட் அந்த இடையில இருக்குது. ஆனால் அதுலேயும் ரோன் ஷாட் விட இந்த அடிக்கிற காற்றுக்கு விட்ட மட்டும் ரோனை கொண்டு போயிடும். அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது. இன்றைக்கண்டு பார்த்து இதெல்லாம் நடக்குது.
இதெல்லாம் ஒரு வியூ பாயிண்ட்.
சரி, கடைசியாக ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கிறோம். இவ்வளோ தூரம் ரிவர் ஸ்டோன் வந்ததுக்கு இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் பொதுவான இடமா இருக்குது. அவையில் சொன்ன மாதிரி உள் லொக்கேஷன் ரெண்டு இல்லாமல் இதில் பாருங்க, நான் வளமையாகவே வந்து படுத்து கிடந்து உருண்டு கிடந்து எல்லாம் எடுப்போம் தானே, அந்த லொக்கேஷன் தான் உண்மையாகவே பார்க்குறது நல்லா இருக்குது. இப்போ ரோன் ஷாட் எடுப்போம். சரி, என்னாலும் ட்ரோன் ஷாட் எடுப்போம்னு பிளான் பண்ணாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா திடீரெண்டு காற்று வந்து தொடர்ந்து அடிக்குது. அப்படியே எல்லா கப்பல்ஸாக கொண்டு போயிடணும் ஷூட் எடுக்கிறதுக்கு. சார் ட்ரோன் ஷூட் எடுத்தால் நல்லா இருக்கும். இந்த இடத்துல தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம், என்ன கட்டுறது என்ன செய்கிறேன்னு தெரியாமல். பாருங்களேன், இந்த பூக்கள் வந்து எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. இந்த இடங்களில் கூடுதலாக இப்படியான பூக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நிற்கல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பியும் வந்து ஒரு 2 பேர் பைக்கில் வந்தவேல் என்ன செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன் ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. அப்போ சொன்னேன் இதில் எடுக்கல அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன் நாங்கள் அப்போ ஆஃபீஸில் விசாரிக்கல சொன்னவேல் அவையில் வந்து பெரிய அந்த டூரிஸ்ட் பிளேஸ்கள் 2-3 இருக்குது, அதுகளில் எடுக்கலாம், நீங்கள் வியூ பாயிண்ட் 2 இருக்கிற இடங்கள்ல எடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் நார்மலாக ரோட்டுன்ற சைட்டில் இருக்கிற இடங்கள். அப்போ இதுலேயும் வந்து எடுக்கலாது, colombo ல நீங்கள் வந்து பெர்மிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னவேல். நான் சொன்னேன் இல்லை நாங்கள் வவுனியாவில் வந்திருக்கிறோம், நாங்கள் இதில் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு பேச போயிட்டோம். உண்மையிலுமே இப்படியான இடங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீடியோஸ் எடுக்கணும், அதை ப்ரொமோட் பண்ணணும். அப்படி செய்யலாம் வந்து இந்தியா இலங்கையை பொறுத்தமட்டில் நிறைய இடங்களுக்கு வந்து டூரிஸ்ட் பிளேஸ்கள் தெரிய வரும், travel பண்ண வழி கிடைக்கும். ஆனால் அதுகள் எல்லாம் இல்லாமல் ஒரு சில இடங்களில் வந்து இயற்கையை பாதுகாக்கணும் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இப்படியான இடங்களில் ஒரு சில விதிமுறைகளை வந்து அவையில் வந்து பப்ளிக்குக்காக விட்டால் நல்லம் அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன். தமிழாக்கள் யாராவது இந்த வனஜீவிகளை வேலை செய்தால் அதுகளை அவைகளுக்கு சொல்லுங்கள். ஏன்னா சிங்களாக்களுக்கு இது போய் சேர போகிறது, தமிழாக்கள் யாராவது சொல்லுங்கள். அதுகளை செய்கிற கஷ்டமாக இருந்தால் ஒன்றும் செய்யலாது, கடைசி வரைக்கும் பார்க்குறது மட்டுமா தான் இருக்க போது. பாருங்க, இந்த சிடிபி பஸ் போகுதானே, இதெல்லாம் ட்ரோன் வியூவில் எடுத்திருந்தோம்னா சூப்பராக இருக்கும் தெரியுமா. இதில் போகிற வியூ எல்லாம் எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்காங்க ரிவர் ஸ்டோனில். சரி சமூகம், இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டு இதுலேருந்து அடுத்ததாக ரிவர் ஸ்டோன் தான். ரிவர் ஸ்டோன் போய் சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் பயங்கரமான பசி. ஆனால் இந்த இடங்களெல்லாம் ட்ரோன் ஷூட் எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடாதுன்ற ஒரு ரூல்ஸை இந்த கவர்மெண்ட் கொண்டதா இல்லை இங்கே இருக்கிறவங்க மட்டும் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு எனக்கு கண்டா தெரியல. பட் ஏன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணீங்கன்னு கேட்டால் அது தெரியாதுன்றாங்க. என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ எனக்கு கண்டா விளங்கல. நான் சொன்னான் கிட்டத்தட்ட 4-5 வவுனியாலேருந்து வந்தவங்களே எடுத்து வீடியோ வச்சிருக்காங்களே. இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிற இந்த பகுதி தான் ட்ரோன் பேட்டரிகள் இந்த அந்த பத்தைக்கெல்லாம் விழுந்தது. அப்புறம் இந்த இதால் போய் எடுத்துகிட்டு வந்தது. மறக்கலாது இருக்கணுமென்று நினைச்சோம். ஆனால் சாப்பாட்டு கடை இல்லை, எல்லா கடையும் பூட்டிட்டாங்க இன்றைக்கி.
சம்பவம் மேலே சம்பவம். ஒரே ஒரு நார்மல் கடை மட்டும் திறந்துருக்கு, அதுலேயும் ஏதோ சோட்டிஸுகளை தான் சாப்பிடணும். சரி, இப்போ அதில் காரை நிப்பாட்டிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் இல்லை, ஏதாவது கள்ளத்தீனை தான் வந்து சாப்பிடணும். திங்கக்கிழமையிலே எல்லாத்தையும் பூட்டிட்டு போகிறாங்களே. என்ன கூட கொஞ்சம் வரேன், காற்று எப்படி அடிக்குதானே இப்போ தெரிய வேண்டிய இந்த காற்று மகிமை நெருப்பு.
தூக்கிட்டு போக மாட்டாங்களே என்ன?
டப்பன்னு குடிச்சிடும், இல்லாட்டி ஆறிடும் அடிக்கிற காற்றுக்கு. நல்லா இருக்கா? ரொட்டி கொண்டு வேண்டி சாப்பிடணும்.
அதுல மூணு.
என்ன காற்று, என்ன காற்று, சொர்க்கம் தெரியுது, குளிருது, எல்லாம் செய்யுது. இவ்வளோ நாள் வந்திருக்க இந்த ரொட்டியை மிஸ் பண்ணிட்டோம். இந்த முன் கடையில் ஒரே ஒரு கடை திறந்தது, அதில் சூப்பராக இருக்குது இந்த ரொட்டி. உங்களுக்கு தக்காளி கத்தரிக்காய் இதுவும் ரொட்டியும் சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்குது. உண்மையிலுமே வந்து இந்த ரிவர் ஸ்டோன் பயணம் வந்து ஏமாற்றமாக இருந்தது. இன்றைய நாளில் அவையில்ட பிளானுகளை வந்து என்னால் சொதப்பிட்டோம் அப்படின்றது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. நான் எதிர்பார்க்கல. அதோட இந்த நூடுல்ஸ் கடையை வந்து எதிர்பார்க்கல. நான் இதுக்கு பிறகு காட்ட எதுவும் எனக்கு மைண்ட் இல்லை. நான் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ தான் ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.